السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال سبحانه وتعالى في كتابه الحكيم: ثم أتموا الصيام إلى الليل ولا تباشرهن وأنتم عاكفون في المساجد تلك حدود الله فلا تقربوها. صدق الله العلي العظيم. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம்முடைய கண்மணி நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரினுடைய வழிமுறையை பின்பற்றிய அனைத்து நல்லோர்களின் மீதும், குறிப்பாக சூரியன் உதிக்கும் தினத்தில் ஆக சிறந்த தினமாம் இந்த ஜும்ஆ தினத்தன்று பள்ளிவாசலை நோக்கி வந்திருக்கும் இன்னும் வர இருக்கும் அனைத்து சகோதரர்கள் பெரியோர்களின் மீதும், இன்னமும் குறிப்பாக வீடுகளிலே அமல் செய்து கொண்டிருக்கும் அனைத்து பெண்மணிகளின் மீதும் அல்லாஹுவினுடைய அனைத்து விதமான நலவுகளும் உண்டாகுக என்ற துஆவோடு, கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் இப்போது மகத்துவமிக்க ரமதானினுடைய மாதத்தின் கடைசி 10 தினங்களை முன்னிட்டு நாம் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானினுடைய லைலத்துல் கதிர் என்னும் அந்த 1000 மாதங்களை விட சிறந்த இரவை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானினுடைய ஆரம்ப பத்தில் என்ன செய்தார்கள்? பள்ளிவாசலிலே தங்குபவர்களாக இருந்தார்கள். பள்ளிவாசல்ல தங்கியிருந்தாங்க. இப்ப சஹாபாக்களும் அவர்களோடு இருந்தார்கள். ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெருமானாரிடத்திலே வந்து, நீங்கள் எதை முன்னோக்கி காத்திருக்கிறீர்கள் என்று கேட்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 1000 மாதங்கள், ஒரு மாசம் 2 மாசம் இல்ல, 100 மாசம் இல்ல, 1000 மாதங்கள், அதைவிட சிறப்பு மிக்க ஒரு இரவை நாங்கள் முன்னிட்டு இருக்கிறோம் அப்படின்னாங்க. அப்ப வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்னும் அது ஒரு சில தினங்களிலே வரக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னுட்டு, இன்னொரு ஒரு சில தினங்கள்ல உங்கள்கிட்ட அது வரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து விடைபெற்று விட்டார்கள். அப்ப அடுத்த 10 தினங்கள் நடுப்பத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கியிருந்த போது மீண்டும் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வந்து பெருமானார்ட்ட கேட்டாங்க, எதற்காக வேண்டி நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள்? அப்ப பெருமானார் சொன்னாங்க, 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு இந்த ரமதானிலே இருக்கிறது. அந்த மாதத்தின் அந்த இரவை நாங்கள் அடைவதற்காக வேண்டி நாங்கள் தங்கியிருக்கிறோம். இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இன்னும் அது சில நாட்களிலே வரக்கூடியதாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மீண்டும் தன் சஹாபாக்களோடு தங்கக்கூடியவர்களாக பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க. அப்ப மூன்றாவது பத்து தொடங்கிடுச்சு. முதல் பத்து முடிஞ்சு ரெண்டாவது பத்து முடிஞ்சு மூன்றாவது பத்து தொடங்கிடுச்சு. மீண்டும் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து பெருமானாரிடத்தில் கேட்கிறார்கள், எதை நோக்கி நீங்கள் தங்கியிருக்கிறீர்கள்? இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, நாங்கள் எல்லாம் 1000 மாதங்களை விட சிறந்த இரவாம் லைலத்துல் கத்ருக்காக வேண்டி நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்ன காட்டியும் உடனே ரமதானினுடைய 20வது நாள் காலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு மக்களுக்கு சஹாபாக்களுக்கெல்லாம் சொற்பொழிவு செய்வதற்காக வேண்டி ஆயத்தமானார்கள்.
சஹாபாக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, தன்னோடு பெருமானாரோடு தங்கி இருக்கிறாங்க. பெருமானார் எந்திரிச்சு சொற்பொழிவு செய்வதற்காக வேண்டி ஆயத்தமாகிறார்கள். அப்போது சொன்னாங்க, யாரெல்லாம் நபியோடு இஅ்திகாஃப் பள்ளிவாசலிலே தங்கியிருந்தார்களோ அவர்கள் திரும்பி செல்லட்டும், அவர்கள் திரும்பி செல்லட்டும். லைலத்துல் கத்ர் இரவு பற்றி எமக்கு காட்டப்பட்டது, நான் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன். நிச்சயமாக அது கடைசி 10 நாட்களிலே வரக்கூடியதாக இருக்கிறது. ஒரு களிமண் மீது தண்ணீர் ஊற்றினால் தண்ணீரின் மீது, அதாவது களிமண்ணின் மீதும் தண்ணீரின் மீதும் சஜிதா செய்வது போல நான் அதை கண்டேன் என்பதாக சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, இந்த ஹதீஸை ஹதரத் அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்திட புகாரி மற்றும் முஸ்லிம் ஆகிய இரண்டு கிதாபிலேயுமே முத்தஃபக்குன் அலைஹி என்பதாக சொல்லுவார்கள். இந்த ரெண்டு கிதாபிலேயுமே இடம்பெற்றிருக்குது. அப்ப இதனுடைய செய்தியை நம்ம நல்லா கவனிக்கணும். என்ன விஷயம்னு சொன்னா, கண்ணியமானவர்களே, இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த 20வது நாள் வைக்கக்கூடிய நோன்பு 21ஆக கணக்கிட்டோம் என்று சொன்னால், கடைசி 10 நாட்கள் நிறைய சிறப்பு வாய்ந்த தினங்களாக இருக்கிறது. அந்த சிறப்பு வாய்ந்த தினத்தில் ஒன்று ஆக சிறந்தது, இந்த உலகத்திலே கிடைக்க பெறாத எந்த ஒரு அடியானுக்கும் அது சாத்தியப்படாத, அதாவது முன் வாழ்ந்த சமுதாயத்திலிருந்து இப்பொழுது வாழக்கூடிய இது ஈசா நபியினுடைய சமுதாயம் வரைக்கும் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அது போன்ற ஒரு சிறப்பு நம் தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தந்த எல்லா விதமான எவ்வளவு இருக்குதோ அந்த சிறப்புகளை காட்டிலும் ஒரு சிறப்புன்னு சொன்னா அதுதான் லைலத்துல் கத்ருடைய இரவு. அந்த இரவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி 10 தினங்களில் ஒற்றைப்படையினுடைய இரவுகளில் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், தேடிக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நாம் கேட்டிருக்கிறோம், ஹதீசுகளிலே இருக்கிறது. அப்ப 21ல இருக்கலாம், 23ல இருக்கலாம், 25ஆக இருக்கலாம், 27ஆக இருக்கலாம், 29ஆக இருக்கலாம். பெருமானார் இந்த ஒற்றைப்படையுடைய இரவை என்ன செய்திருக்கிறார்கள்? நமக்கு காட்டு கொடுத்திருக்கிறார்கள். அது ஒற்றைப்படையை இரவுகளிலே வரக்கூடியதாக இருக்கிறது லைலத்துல் கத்ர் என்ற இரவு. அந்த இரவை நீங்கள் என்ன செய்யுங்கள்? அமல்களை கொண்டு, நல்லறங்களை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்கள்? அந்த இரவை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய ஹதீஸினுடைய விஷயத்தை நாம் பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, நான் விஷயத்திற்கு வருகிறேன். இந்த லைலத்துல் கத்ரை நம்ம பெற்றிருக்கிறோம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றுக்கொள்வதற்குண்டான ஆக ஒரு சிறந்த ஒரு அமலாகத்தான் இஅ்திகாஃப் என்ற அமலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்பித்து தந்திருக்கிறார்கள். பள்ளிவாசல்ல வந்து தங்குவது, இஅ்திகாஃப் அப்படின்னா பள்ளிவாசல்ல வந்து தங்குவது.
அப்ப பள்ளிவாசலில் வந்து எல்லா விதமான நம்முடைய வேலைகள் அலுவல்களை எல்லாம் துறந்து விட்டு புனிதமிக்க லைலத்துல் கத்ருடைய இரவுக்காக வேண்டி அல்லாஹுவை அமல் செய்வதற்காக வேண்டி நாம் வந்து தங்கிட வேண்டும். அதுவும் குறிப்பாக இஅ்திகாஃபினுடைய அந்த நாளுடைய ஆரம்பமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிமுகப்படுத்துவது சிறந்தது என்று சொன்னது. 20வது தினத்தினுடைய காலையிலிருந்து நீங்கள் என்ன செய்யுங்கள், இஅ்திகாஃபினுடைய அமலை நீங்கள் ஆரம்பித்துக் கொள்ளுங்கள் என்பதாக நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்ப கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம இஅ்திகாஃப் இருக்கணும்னு சொன்னா முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெருமானாரும் இதை அமல் செய்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்க நாடினால் ஃபஜ்ர் தொழுகையை முடிச்சிட்டு, ஃபஜ்ர் தொழுகை 20வது நாளுடைய ஃபஜ்ர் தொழுகையை முடித்துவிட்டு இஅ்திகாஃப் இருக்கும் இடத்திற்கு வந்து விடுவார்கள் என்பதாக முஸ்லிமிலே பதிவிட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அப்ப ஒற்றைப்படையினுடைய இரவிலே நமக்கு லைலத்துல் கத்ர் இருக்கிறது. அந்த லைலத்துல் கத்ரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பள்ளிவாசலிலே நாம் இருந்து ஒவ்வொரு தினங்களும் நாம் அமல் செய்வோமே ஆனால், ஒவ்வொரு ஒற்றைப்படையிலும் நாம் அமல் செய்வோமே ஆனால் ஏதாவது ஒரு நாளில் நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், கண்டிப்பா நம்ம லைலத்துல் கத்ரை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு சில உலமாக்களுடைய யோகிப்பித்த கருத்தின்படி 27வது பிறை என்று லைலத்துல் கத்ரை ஆக ஏக மனதோடு என்ன செய்கிறார்கள், அதை சிறப்புப்படுத்திக் கொண்டு இபாதத்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். இல்லாமாஷா அல்லாஹ் நாம் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம நல்ல விளங்கிக்கிறோம் என்னன்னா, ஒற்றைப்படையில ஏதாவது ஒற்றைப்படையில தான் என்னங்க வரும், லைலத்துல் கத்ர் வரும். அது 21 இருக்கலாம், 23, 25, 27, 29, இதுல எது வேணாலும் இருக்கலாம். அப்ப நம்ம ஏத்திகாஃபினுடைய நீயத்தோடு நாம் பள்ளிவாசலுக்கு வரும்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பள்ளிவாசல்ல தங்கியிருக்கிற காலமெல்லாம் அந்த லைலத்துல் கத்ர் நம்ம என்ன செஞ்சுக்கிறலாங்க, கண்டிப்பா நம்ம பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் நபியினுடைய ஆக சிறந்த ஒரு வழிமுறையாக நமக்கு இருக்கிறது. சரி, ஏத்திகாஃப் இருக்க போறோம், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏத்திகாஃபை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு துஆ இருக்குதா, பள்ளிவாசலுக்கு வந்தாச்சு துஆ இருக்குதா அப்படின்னு கேட்டா அல்ல, நியத். நியத் என்ற அடிப்படையிலே நாம் என்ன செய்ய வேண்டும், இஅ்திகாஃப் இருக்க வேண்டும்.
அப்ப நீயத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, புகாரினுடைய முதல் ஹதீஸாக நாம் பார்க்கிறோம், இன்னமல் அமாலு பின்னியா, இன்னமல் அமாலு பின்னியா, செயல்கள் அனைத்துமே எண்ணத்தை கொண்டே ஆக்கப்படுகிறது என்பதாக. அப்ப நம்ம இஅ்திகாஃப் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கென்ன தனிப்பட்ட துஆக்கள் அல்ல. பள்ளிவாசலுக்கு வந்து நம்ம தங்கணும், தங்குறப்ப என்ன நீயத்து வைக்கணும்னா, நவைத்து இஅ்திகாஃபி மாதும்து ஃபி ஹாதல் மஸ்ஜிதி, இந்த மஸ்ஜிதில் இருக்கிற காலமெல்லாம், இந்த மஸ்ஜிதில் இருக்கிற காலமெல்லாம் நான் இஅ்திகாஃபினுடைய நீயத்தோடு இருக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம என்ன செய்யணுங்க, நம்ம பள்ளிவாசல்ல வந்து இருக்கணும். எது வரைக்கும் கேட்டா ரமலானுடைய 30வது அல்லது பிறை பார்க்கிற வரைக்கும், 21ல பிறை பார்த்துட்டாங்கன்னா நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், முடிச்சுக்கிறலாம். அல்லது 30 பூர்த்தி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ்னு நம்ம 30வது நாளை நம்ம பூர்த்தி செய்து கொள்ளலாம். அப்ப துவங்குறப்ப இரவுக்கு என்ன செஞ்சிடலாம், வீட்டுக்கு போயிட்டு திரும்பணும். சரிங்களா? இப்ப பெருநாள் தொழுகை முடிச்சுட்டு தான் நம்ம என்ன செய்யணுங்க, வீட்டுக்கு நம்ம போகணும் என்பதாக நமக்கு இஸ்லாம் என்ன செய்கிறது, ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுத் தருகிறது. இப்ப பள்ளிவாசலில் நாம் தங்குவது, பள்ளிவாசலில் தங்குவாமல் மற்ற இடங்களில் நாம் தங்கலாமா என்று கேட்டால், பள்ளிவாசலுக்கு அருகாமையில் அல்லது பள்ளிவாசலில் இடம் இருக்கு, வசதி இருக்குது, அங்கே ஏதாவது ஒரு கூடாரத்தை போட்டு இருக்கலாம். பள்ளிவாசலில் தான் இருக்கணுமா, இல்லை பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு கட்டணம் இருக்குது, பள்ளிவாசலை ஒட்டின மாதிரி இருக்கு, அந்த வளாகத்துக்குள்ள இருக்குது, அங்கே தங்கிக்கலாமான்னு ஒரு சந்தேகம் வரும் நமக்கு. அங்கு தங்கிக் கொள்வது கூடுமா என்று கேட்டால் கண்டிப்பாக புகாரியிலே ஒரு ஹதீஸ் வருகிறது நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்திலே இஅ்திகாஃப் இருப்பார்கள், நாங்கள் அவர்களுக்காக வேண்டி கூடாரங்களை அமைத்து தருவோம் எப்படின்ட்டு ஒரு ஹதீஸ் ஒன்று நம்ம பார்க்கிறோம். அப்ப கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்ம அப்படி தங்கிக்கிறலாம். அடுத்த விஷயம் என்னவென்று கேட்டால், பள்ளிவாசலிலே இஅ்திகாஃப் இருக்கிறோம். இஅ்திகாஃப்ல நம்ம பேணக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய ஒரு வசனத்தை நாம் ஆரம்பத்தில் ஓதி காமித்தோம். சும்மா பிறகு அத்திம்மு சியாம இலா லைலி, நீங்கள் நோன்பை இரவில் பூர்த்தி செய்யுங்கள் அப்படின்ட்டு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிவிட்டு, வலா துபாஷிருஹுன்ன, நீங்கள் என்ன செய்துவிட வேண்டாம், உங்கள் மனைவியோடு நீங்கள் ஒன்றாக இருக்க வேண்டாம். வஅன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜிதி, பள்ளிவாசலில் இருக்கிறப்ப நீங்க உங்களுடைய மனைவியோடு நீங்க என்ன செய்ய வேண்டாம், ஒன்றாக இருக்க வேண்டாம்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அருள்மறையாம் கிதாபாகி அல் குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுறான். அப்ப இஅ்திகாஃபுடைய நியத்துல இருக்கிறோம்.
அப்படின்னு இருந்தா இஃதிகாஃப்ல நம்ம என்னங்க செய்யணும்? முழுக்க முழுக்க நாம் அமல்களை நாம் செய்து கொண்டு பள்ளியை விட்டு வெளியேறாமல் பள்ளியிலே தேவையில்லாத காரியங்களுக்காக வேண்டி நாம் வெளியே செல்வது, இதுவெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருவோங்க, நம்முடைய இஃதிகாஃபை அது முறிக்கக்கூடியதாக ஆகிறது. முக்கியமான தேவை இருக்குன்னு சொன்னா நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், மிக முக்கியமான காரணமாக இருந்தால் நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், கண்டிப்பா நம்ம போய்க்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு சாதாரணமான காரியங்கள், ஒரு இதுக்கு நமக்கு வேலை இல்லைன்னு சொன்னா தேவையில்லாத காரியங்களுக்காக வேண்டி இஃதிகாஃபினுடைய நியத்துல இருந்துட்டு வெளியே போறது இருக்குது, அது அந்த இஃதிகாஃபினுடைய அமலை என்ன செய்யக்கூடியதாக இருக்கிறது, அது மாற்றக்கூடியதாக இருக்கிறது. அப்ப நம்ம நோக்கத்தை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். எதுக்காக வேண்டி இருக்கிறோம் அப்படின்னா, ரமதானுடைய கடைசி 10, அந்த 10ல லைலத்துல் கதரை பெறணும். ஒன்று, லைலத்துல் கதர் ஒற்றைப்படையில வர்றதா இருக்குது, அதை நம்ம என்ன செஞ்சுக்கிறணும், பெற்றுக்கொள்ளணும். அப்ப அந்த நோக்கத்தை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, உலக விஷயங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கிடணும், அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்ம ஆயிரணும். உலக விஷயங்கள் என்னெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் ஒதுக்கிவிட்டு இறைவனுக்காக நாம் ஆகிக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, நம்முடைய உள்ளம் சீர்திருத்தம் அடைகிறது. பள்ளிவாசல இருந்தோம் அப்படின்னு சொன்னா பாவத்துக்கு வாய்ப்பு இல்லை, பாவத்துக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. அப்ப வார்த்தைகளாக செயல்களாக நமக்கு இஃதிகாஃபின் மூலமாக நம்முடைய உள்ளம் சீர்பெறுவதாக பரிசுத்தம் அடைவதற்காக வேண்டி நாம் இஃதிகாஃப் இருக்க வேண்டும். அந்த நோக்கம் முழுக்க முழுக்க நாம் அல்லாஹ்வை இபாதத்து செய்வதற்காக வேண்டி நாம் ஆக்கிக் கொள்வதற்காக வேண்டி நாம் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். பள்ளிவாசலுக்கு வந்துட்டா முழுக்க முழுக்க நம் இறைவனுக்காக வேண்டிய இபாதத்து செய்யக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுவோம். அப்ப வீட்டில் இருக்கிறத விட பள்ளிவாசல் நம்ம இருக்கிறப்ப அனாவசியமான வேலைகள் நம்மிடத்தில் இருக்காது, பெறப்படாது. இபாதத்து செய்து கொண்டே இருக்கலாம், குர்ஆனை ஓதலாம், திக்ருகள் செய்யலாம், நல்ல விஷயங்களை நாம் என்ன செய்யலாம், படிக்கலாம், பார்க்கலாம். இஸ்லாமிய புத்தகங்கள் நம்ம பள்ளிவாசல் இருந்து சொன்னா எடுத்து என்ன செய்யலாம், புரட்டி பார்க்கலாம். அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை கொண்டு நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய உள்ளத்தையும் சீர்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை நாம் எடுத்துக்கொள்ளலாம், ஏற்படுத்திக் கொள்ளலாம். அப்ப இதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது.
முக்கியமான விஷயங்கள் தேவைகளாக இருந்தால் அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள். இஃதிகாஃப் இருக்கிறோம், ஏதாவது ருஹசத் இருக்கான்னு பார்த்தா, அனுமதிகள் இருக்கான்னு பார்த்தா, உறவினர்கள் நண்பர்கள் யாராவது வந்துட்டாங்கன்னு சொன்னா பள்ளிவாசலுக்கு வந்தா சந்திச்சு விட்டு அவன் என்ன செய்யலாம், பள்ளிவாசல் வாசல் வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், அவங்கள அனுப்பி வைக்கலாம். இது அனுமதிக்கப்பட்ட காரியம். நம்ம பள்ளி இருக்குதுன்னா அந்த கேட் வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், அவங்கள அனுப்பி வைக்கலாம். போய் பஸ் ஸ்டாண்ட்ல போய் விட்டுட்டு வந்துடக்கூடாது. வாசல் வரைக்கும் போயிட்டு என்ன செஞ்சிடலாம், அவங்கள அனுப்பி வச்சுட்டு வர்றது நம்மளுடைய மரபாக இருக்கிறது. அது நம்ம என்ன செய்யலாம், செய்து கொள்வதற்குண்டான அனுமதிக்கு நம் மார்க்கம் நமக்கு தருகிறது. முடி வெட்டலாமா, நகங்கள் வெட்டலாமா என்று கேட்டால் அதற்கும் மார்க்கம் என்ன செய்கிறது, அனுமதிக்கிறது. ஏத்திகாஃபருடைய அமல்ல இருக்கிறோம், முடிவெட்டுக் கொள்ளலாமா நகம் வெட்டிக் கொள்ளலாம் என்று கேட்டால் தாராளமாக நம்முடைய உடலை அழகுபடுத்திக் கொள்வதற்குண்டான விஷயங்களை நாம் என்ன செய்யலாம், செய்து கொள்ளலாம். பள்ளிவாசலுடைய ஒரு ஒதுக்குப்புறத்தை இதை செய்யறது மிகவும் நன்று. ஏன்னா நம்ம நகை வெட்டுறதா இருக்கட்டும், முடி வெட்டுறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு சின்ன ஒரு அசுத்தம் ஏற்பட்டாலும் அது நம் மஸ்ஜிதிற்கு செய்யக்கூடிய பெரிய ஒரு விஷயமாக ஆகிவிடும். குப்பை போடக்கூடாது நம்ம. அப்ப பள்ளிவாசலில் நம்முடைய உடல் ரோமங்களாக இருக்கட்டும், நம்முடைய நகங்களாக இருக்கட்டும், அது கீழே விடுவது இருக்கிறது, அது கூடாது, அது மாதிரி நம்ம செய்யக்கூடாது. அப்ப ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தை அமைச்சுக்கிட்டு அந்த நம்ம இடத்தை என்ன செஞ்சு கொள்ளணுங்க, அதுக்குண்டான வேலைகளை நம்ம தாராளமா செஞ்சு கொள்ளலாம். இது என்ன செய்யுதுங்க, இஸ்லாம் நமக்கு அனுமதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பாத்ரூம் போவதற்காக வேண்டி, மலஜாலம் கொள்வதற்காக வேண்டி, அவசிய தேவைக்காக வேண்டி பள்ளிவாசல் விட்டு என்ன செய்யலாங்க, வெளியில போகலாம். இப்ப பள்ளிவாசல் இருக்கு, கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா அவசர சுய தேவைக்காக வேண்டி நாம் என்ன செய்யலாம், பள்ளிவாசலை விட்டு நம்ம போகுவதற்குண்டான அனுமதியை நமக்கு என்ன செய்கிறார்கள், தருகிற இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தருகிறது. சாப்பிடுவது, பருகுவது, தூங்குவது இதையே என்ன செய்யக்கூடாது, அதிகபட்சமான அமலாக நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. சரி, ஏத்திகாஃபருடைய நியத்தை வச்சு உள்ள வந்தாச்சு, சாப்பிடுறது இல்ல தூங்குறது, முழுக்க முழுக்க என்ன செய்யறது, இபாதத்துகள் இல்லாம தூங்குறது. காலையில ஃபஜ்ர் தொழுதுட்டு என்ன செய்யணுங்க, என்னெல்லாம் நம்மளால நல்ல அமல்கள் செய்ய இயலுமோ அந்த நல்ல அமல்கள் எல்லாம் செய்து கொள்வது. தூங்கிடக்கூடாது. லுகர் வரைக்கும் ஒரு தூக்கம், லுகர் தொழுதாச்சு, லுகர் டு அசர் ஒரு தூக்கம், அசர் தொழுதாச்சு, சரி மகரிப் வரைக்கும் கொஞ்சம் நேரம் நோம்பு திறக்கிறதுக்கு நேரம் இருக்கு அப்படின்ட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, தூக்கத்திலேயே நம்முடைய ஏத்திகாஃபை கழிக்கக்கூடாது. இபாதாத்துகளை கொண்டு நம்முடைய ஏத்திகாஃபை நாம் அழகுபடுத்த வேண்டும். அப்ப இவைகளில் ஈடுபடலாம், ஆனால் அதை அதிகபட்சமாக ஆக்கிக் கொள்வது கூடாது. தடுக்கப்பட்ட காரியங்கள் நம்ம சொன்ன மாதிரி தான். பள்ளிவாசல் இருந்து வீண் பேச்சு பேசினாலேயே நம்முடைய அமல்கள் எல்லாத்தையுமே அது எப்படிங்க போகும்? குதிரை பட்டப்பட்டு அதை அவுத்துட்டு ஓடிச்சுன்னா எப்படிங்க ஓடும்? அந்த மாதிரி நம்முடைய நல்ல அமல்கள், ஒவ்வொரு நல்ல அமல்களும் விரைந்து போகக்கூடியதாக ஆகிறது. ஒரு வாளியில ஒரு ஓட்டை, கீழ்ப்பக்கத்துல ஓட்டை இருந்தால் அந்த தண்ணி நிற்குமா? விரைவாக கீழே ஓடிவிடும். அதுபோல பள்ளிவாசலிலே அமர்ந்து கொண்டு வீணான விஷயங்கள், பள்ளியினுடைய விஷயங்களை தவிர்த்து விட்டு, மார்க்க விஷயங்களை தவிர்த்து விட்டு உலக சம்பிரதாயங்கள், சடங்குகள் பற்றி பேசுவது நம்முடைய அமல்களை அது முழுக்க முழுக்க ஹசுறு செய்யக்கூடியதாக, அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது நிதர்சனமாகவே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. என்றாலும் கூட இஅ்திகாஃபினுடைய நியத்திலே நாம் உள்ளே வந்து விட்டோம் அப்படின்னு சொன்னா முழுக்க முழுக்க நம்ம என்னங்க செய்யணும்? வீண் பேச்சில் ஈடுபடாமல் இபாதத்தில் நாம் ஈடுபட வேண்டும். பள்ளிவாசல்ல வந்துட்டோம், ஏதாவது ஒரு சிரிப்பான விஷயங்கள், மகிழ்ச்சியான விஷயங்கள் ஏதாவது செய்யலாமா, அரட்டை போன்ற விஷயங்கள் செய்யலாமான்னு கேட்டா அது மஸ்ஜிதிலே கூடவே கூடாது, அறவே கூடவே கூடாது. அரட்டை அடிப்பது, பள்ளிவாசலில் அதிகபட்சமான செயல்கள் செய்வது இருக்கிறதே, அது கூடவே கூடாதுன்னு நம்மளுடைய மார்க்கம் நமக்கு என்ன செய்கிறது, நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது. அது மட்டுமல்லாமல் தவறான காரியங்களிலே ஈடுபடுவது இருக்கிறது, அது நாவாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் இருக்கிறதோ அவைகளில் ஈடுபடும் போது நம்முடைய இஅ்திகாஃபினுடைய நீயத்தாகிறது, அந்த எண்ணமாகிறது முடிந்து போகக்கூடியதாக, அழிந்து போகக்கூடியதாக இருக்கிறது என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி காமிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தன்னுடைய அன்பு மனைவி ஆயிஷா சித்திகா அம்மையார் அவர்கள் தங்கியிருக்கிறார்கள் என்று ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம். இப்ப தங்கலாமா, பெண்களும் வந்து இஅ்திகாஃப் இருக்கலாமான்னு கேட்டா தாராளமாக தன் கணவனோடு இருக்கலாம், தனிப்பட்ட முறையில் இருக்கலாம். பெண்களுக்கு எதுவெல்லாம் இப்போது சொன்னது, ஆண்களுக்கு எதுவெல்லாம் சொன்னோமோ அது போன்று பெண்களுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது, அசுத்தமான முறைகளுடைய விஷயங்கள் இருக்கிறது. அந்த விஷயங்கள் அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டால் அவர்களுடைய இஅ்திகாஃப் ஆகிறது முறிந்து விடுகிறது. எனவே அதனை அவர்கள் முடித்துவிட்டு சுத்தமாக ஆகியதற்கு பிறகு அவர்கள் என்ன செய்யலாம், இஅ்திகாஃபை தொடரலாம் என்பதை நம்முடைய மார்க்கம் நமக்கு என்ன செய்கிறது, வலியுறுத்தி காமிக்கிறது. இப்ப கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஅ்திகாஃப்ங்கிறது சாதாரண அமல் கிடையாது. இஅ்திகாஃபின் மூலமாக நமக்கு ஏராளமான நன்மைகள் நமக்கு ஏற்படுகிறது. உலகத்தினுடைய மோகங்களை விட்டும் தாகங்களை விட்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பாதுகாத்து முழுக்க முழுக்க இந்த 10 தினங்கள், கடைசி 10 தினங்கள் நம் பள்ளிவாசலை இருக்கும் போது எந்த அளவுக்கு அமல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அமல் செய்வதற்குண்டான வாய்ப்பு வழிகள் நமக்கு என்ன செய்யுதுங்க, அமையுது. சிறுவர்களாக இருக்கட்டும், வயதுக்கு வந்த அல்லது பாலகர்களாக இருக்கிற சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு அதிக அதிகமாக நன்மைகள் செய்வதற்குண்டான வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வது நாம் பார்க்கக்கூடிய ஆக சிறந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்ப கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஅ்திகாஃபின் மூலமாக நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. அந்த இஅ்திகாஃபை முழுமையாக எப்படி நாம் இருக்க வேண்டுமோ அப்படி நாம் இருக்கும்போது நமக்கு நல்ல அமல்கள் எந்த அளவுக்கு நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் கிடைக்கப் பெறுகிறது. கண்ணியமானவர்களே, இஅ்திகாஃப் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி 10 தினங்களில் இருந்திருக்கிறார்கள். எதற்காக என்று கேட்டால், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவாக கருதக்கூடிய லைலத்துல் கத்ர் என்னும் அந்த பொன்னான இரவை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கியிருந்திருக்கிறார்கள். பள்ளிவாசலிலே ஒரு மனிதன் தங்கியிருக்கிற காலமெல்லாம் அவன் நன்மையான காரியங்கள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள், வழிகள் அவனுக்கு அமைக்கப்படுகிறது, அமையப்பெறுகிறது. பாவங்களை விட்டு அந்த மனிதன் பாதுகாக்கப்பட்டு விடுகிறான். முழுக்க முழுக்க அவன் நன்மையான காரியங்களிலே ஈடுபடும் போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுக்கு ஏராளமான கூலிகளை தருகிறான். அந்த கூலிகளோடு அவன் நாளைக்கு மறுமைக்கு செல்வானையானால் நிச்சயமாக அவன் ஒரு சொர்க்கவாசியாக மாறிவிடுகிறான். அப்ப நம்முடைய நோக்கம் நாளைக்கு மறுமையிலே கியாமத்திலே சொர்க்கவாசியாக நாம் ஆக வேண்டும், ஆக்கப்பட வேண்டும் என்பதுதான். அப்ப அதற்குண்டான அமலை நாம் இன்றிலிருந்தே நாம் துவங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் நம்முடைய மனம் முன்வர வேண்டும். எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். இஅ்திகாஃபை பற்றி நமக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். மற்ற மற்ற ஊர்களிலே நாம் பார்த்த வகையிலே இளைஞர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? நிறைய இளைஞர்கள், பெரியோர்கள் எல்லாம் இஅ்திகாஃபிற்காக வேண்டி தன்னையே அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள்.
வெளிநாட்டு விஷயம்னா ரொம்ப நமக்கு பிடிக்கும். இதுலேயே சவுதியினுடைய விஷயம்னு சொன்னா இன்னும் நம்ம ஏற்று அமல் செய்வோம். அதே நம்ம இங்க சொல்லிடணும். 10,000 நபர்கள், எத்தனை பேர்? 10,000 நபர்கள் இஃதிகாஃப் இருப்பதற்காக வேண்டி பதிவு செய்திருக்கிறார்கள் என்று வலைதளங்களிலே நமக்கு செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. 10,000 நபர்கள் செய்தி இன்னைக்கு. அப்ப இஃதிகாஃப் அமல் இருக்குது, அது மகத்துவமான ஒரு அமல். லைலத்துல் கதரை பெற்றுக்கொண்டு அந்த லைலத்துல் கதரினை நாம் அமல் செய்யும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏராளமான நன்மைகளை தருகிறான். மலக்குகள் இந்த பூமிக்கு வருகிறார்கள். நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான அமலுக்கும் ஆமீன் என்ற வாசகத்தை சொல்லுகிறார்கள். அவர்கள் இறங்கி வந்து நாம் அமல் செய்கிற காலமெல்லாம் சலாமும் சலாமும், நீங்கள் சாந்தி அடையுங்கள், சாந்தியாக இருங்கள் என்று நம்மளை என்ன செய்கிறார்கள்? வாழ்த்துகள் சொல்லுகிறார்கள். நம்மின் மீது வாழ்த்துகள் பாடுகிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்திலே நாம் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் பயன்படுத்துவதற்குண்டான முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். எனவே இஅ்திகாஃபிற்காக வேண்டி இளைஞர்கள், பெரியோர்கள் என எல்லா நபர்களும் நீங்கள் முயற்சியுங்கள். இன்ஷா அல்லாஹ் நியத்து வையுங்கள். நியத்தை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய செயல்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதையெல்லாம் சொன்னோமோ கேட்டோமோ அவனைத்தையும் அமல் செய்வதற்குண்டான ஒரு மாபெரும் வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் நல்கிடுவானாக. புனிதமிக்க இந்த ரமதானினுடைய முழுமையான நன்மைகளை முழுமையான செயல்களை கொண்டு செய்து எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறதோ, எதையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறைத்து வைத்திருக்கிறானோ அந்த லைலத்துல் கத்ரை கொண்டு நாம் அடைந்து அவைகளினுடைய எல்லா விதமான நல்ல நல்ல அலங்களை நிரப்பமாக செய்து புனிதமிக்க லைலத்துல் கத்ருடைய இரவினுடைய மாகுபெற்ற மனிதர்களாக நாம் ஆகுவோமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா விதமான ரமதானிலே ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் நம்ம செஞ்ச எல்லா நல்ல அமல்களையும் ஒப்புக்கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லோர்களுடைய பட்டியலிலே உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் பாலிப்பானாக என்று துஆ செய்தவனாக நான் நிறைவுக்கு வருகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.